Hi guys, welcome to my channel. Last வீக்காக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணி போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் போட முடியல. இது செஞ்சு ஒரு ஒன் வீக் மேலேயே இருக்கும். சரி, இப்போ தான் என்னால் எடிட் பண்ணி போட முடிஞ்சுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் எல்லாமே செய்வாங்க. அது சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் யாரும் அந்த மாதிரி செய்கிறதே கிடையாது. நாங்களும் யோசித்து, சரி எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு, செய்கிறதே இல்லை தான், சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம், இதில் சாப்பிடுவோம் இந்த வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டியில் தான் செஞ்சுருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் மீன் குழம்பு. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உண்மையாகவே நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாதாரண பாத்திரத்தில் வைக்கிறத விட இந்த மாதிரி மண் சட்டியில் வந்து மீன் குழம்பு, எந்தெந்த குழம்பு வைக்கணும்னு இருக்குது, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் காரக்குழம்பு, இந்த ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உண்மையாகவே வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் மறுநாள் வச்சு சாப்பிட்டா அதை விட இன்னும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது போல் நீங்களும் மண் சட்டியில் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் என்னை போல் இந்த மாதிரி மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மீன் குழம்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன மீன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் அப்படி சொல்லுவாங்க. அந்த மத்தி மீன் தான் நாங்கள் குழம்பு வச்சுருந்தோம். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் அத்தை தான் செஞ்சுருந்தாங்க. பாரம்பரியம் மாறாத மண்பானையில் செஞ்ச மத்தி மீன் குழம்பு உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்து நீங்களும் இதே மாதிரி போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே வேறு லெவல் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு முறையும் செஞ்சு சொல்லி வீட்டில் எல்லோரும் கேட்டு.